ஓம் நமோ நாராயணாயா. தாயார் திருவடிகளே சரணம், கிருஷ்ணா சரணம், ஆண்டாள் திருவடிகளே சரணம். இன்றைக்கு நாம் திருப்பாவை பாசுரம் 8 அதனை பற்றி பார்க்க போகிறோம். கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறுவீடு மேய்வான் பரந்தன காண், மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமல் காத்துன்னை கூவுவான் வந்து நின்றோம் கோதுகலமுடைய பாவாய் எழுந்திராய், பாடி பறை கொண்டு மாவாய் பிளந்தனை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆவாவென்று ஆராய்ந்து அருளேலோரெம்பாவாய் என்று தாயார் ஆண்டாள் அழகாக 8வது பாசுரத்தை பற்றி சொல்லியிருக்காங்க. இந்த 8வது பாசுரத்தில் ஆண்டாள் தன் தோழிகளோடு இன்னொரு தோழியோட வீட்டிற்கு சென்று வீட்டு வாசலில் நின்று தோழியை எழுப்புறாங்க. உள்ளே இருக்கக்கூடிய தோழியோ கொஞ்சம் விவாதம் செய்யக்கூடியவர்களாக இருக்காங்க. இவங்களுடைய விவாதம் எப்படி இருக்கு, ஆண்டாள் தாயார் எப்படி தன்னுடைய தோழியை எழுப்புறாங்க என்பதனை காணலாம் வாங்க. கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறுவீடு மேய்வான் பரந்தன காண். உள்ளே இருக்கக்கூடிய என்னுடைய தோழியே, கீழ்வானம் அதாவது கிழக்கே இருக்கக்கூடிய செவ்வானம் வெளுத்து விட்டது. அது சூரிய உதயத்திற்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு அந்த கதிர்கள் பாய்த்து இருக்கக்கூடிய அந்த வெளுமையான வெளுப்பு வந்து விட்டது. இன்னும் உறங்கிக் கொண்டு இருக்கிறாயா? அது மட்டும் இல்லாமல் எருமைகள் வீட்டிற்கு பின்னாடி இருக்கக்கூடிய தோட்டங்களில் புழக்கடைகளில் இருக்கக்கூடிய புல்களை மேய்ந்து கொண்டிருக்கின்றன. அத்தகைய காலை ஆகிவிட்டது. அதனால் நீ எழுந்து வாராய் அப்படின்னு கூப்பிடுறாங்க. இது மட்டும் இல்லை தோழி, போவான் போகின்றாரை போகாமல் காத்து உன்னை கூவுவான் வந்து நின்றோம் கோதுகலமுடைய பாவாய் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது நான் மற்றும் என்னோடு இருக்கக்கூடிய தோழிகள் எல்லோரும் கிருஷ்ணரின் வீட்டிற்கு சென்று அவனை புகழ்ந்து பாடி அவன் தரக்கூடிய அந்த பறையை பரிசாக பெற்றுக்கொள்ளலாம் என்று போய்க் கொண்டிருந்தோம். அப்பொழுது நீ இல்லாம நாங்க எப்படி போவோம் என்பதற்காக நாங்கள் அனைவரும் போகாமல் காத்து உன்னை கூவுவான், உன்னை வந்து எழுப்புவதற்காக கிருஷ்ணரின் வாசலுக்கு செல்லாமல் உன்னுடைய வாசலுக்கு முன்னாடி வந்து நிற்கிறோம். அதனால் நீ எழுந்திராய் பாவாய், நீயும் எங்களுடன் கலந்து அந்த கிருஷ்ணரை பாட வருவாய் அப்படின்னு ஆண்டாள் தன்னுடைய தோழிய துயில் எழுப்புறாங்க. அதற்கு தோழியோ விவாதம் செய்றாங்க. ஆண்டாள், நீ சொல்வது போல கீழ்வானம் இன்னும் வெளுக்கவில்லை. நீங்கள் உங்களுடைய முகம் மிகவும் தூய்மை உடையதாக இருக்கு அல்லவா? அதனால உங்களுடைய முகம் எல்லாம் கிழக்கு நோக்கி பார்க்கும் பொழுது அந்த முகத்தில் இருக்கக்கூடிய பிரகாசம் வானம் முழுக்க பரவி வெளிச்சம் போல் தெரிகிறது. அதனால்தான் நீ தவறாக கீழ்வானம் வெளுத்து விட்டது என்று நினைத்து கொண்டிருக்கிறாய். அது இன்னும் வெளுக்கவில்லை அப்படின்னு தோழி சொல்றாங்க. இது மட்டும் இல்லாமல் உடனே ஆண்டாள் சொல்றாங்க, அப்போ இந்த எருமை மாடுகள் எல்லாம் எழுந்து விட்டனவே, காலை ஆனாதேன அதுங்க எழுந்து சென்று புல்களை மேயும் என்று சொல்லும் பொழுது அதற்கும் தோழி ஒரு விடையை சொல்றாங்க. நீங்கள் அனைவரும் திரும்பி நிற்கும் பொழுது உங்களுடைய கூந்தல் எல்லாம் மிகவும் கருகரு என்று கருப்பாக இருக்கிறது. அது அசைந்து போகும் பொழுது எருமையைப் போல உங்களுக்கு தோன்றி இருக்கிறது. அதனால் எருமையும் எழுந்திருக்கவில்லை அப்படி என்று தோழி திரும்பவும் விவாதம் செய்றாங்க. ஆனால் ஆண்டாள் கருணையோடு, இல்லை இல்லை தோழியே, நீ மாவாய் பிளந்தனை மல்லரை மாட்டிய, அதாவது கேசி என்ற குதிரை அரக்கனை கிருஷ்ணர் வதம் செய்தார். இது மட்டும் இல்லாமல் முஷ்டிக சானூரர் என்ற மல்லரையும் கிருஷ்ணர் வதம் செய்தார். இத்தகைய கேசி என்ற அசுரனை கொன்ற கேசவனை, அந்த தேவாதி தேவனை, தேவர்களுக்கெல்லாம் தேவனான கிருஷ்ணனை நாம் சென்று சேவித்தால் அப்பொழுதுதானே நமக்கு அவன் பறையை பரிசாக தருவான் அப்படின்னு ஆண்டாள் சொல்றாங்க. அதனால் நீயும் வந்து எங்களுடன் கலந்திருக்க வேண்டாமா? ஒன்றாக சென்று நாம் கிருஷ்ணரை பார்க்க வேண்டாமா? எழுந்திராய் பாவாய் அப்படின்னு ஆண்டாள் சொல்றாங்க. நீயும் எங்களுடன் வந்தால் ஆவாவென்று ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய். நம்முடைய ஆச்சாரியர்கள் சொன்னது போல அந்த கிருஷ்ணரின் வடிவழகை, அந்த அழகனின் அழகை நாம் வணங்கி நின்று ஆராய்ந்து அவனுடைய அருளை பெற வேண்டும். ஆச்சாரியர்கள் சொன்னது போல நாம் அவனை ஆராய்ந்து வணங்கி பிறகு அருள் லேலோர் எம்பாவாய், அருள் பெற்று அதற்காக நீ எழுந்து எங்களுடன் கலந்து அவனை வணங்க வேண்டாமா? அதற்காக நீ எங்களுடன் வா என்று தன்னுடைய தோழியை அழைக்கிறாங்க ஆண்டாள். இதுவே பாசுரம் 8இன் விளக்கமாகும். அழகாக இந்த பாவை நோன்பை தொடங்கும் பொழுது எந்த மாதத்தில் எப்படி தொடங்க வேண்டும் மற்றும் கிருஷ்ணர் மற்றும் அவருடைய தாய் தந்தையரின் புகழை பாடி ஆரம்பித்து இரண்டாவது பாசுரத்தில் இந்த பாவை நோன்புக்கு இருக்கக்கூடிய ஒரு கோட்பாடுகளை அழகாக வர்ணித்துவிட்டு பிறகு தன் தோழிகளை ஒவ்வொருவராக எழுப்புறாங்க. தன்னுடைய சுற்ற நெருக்கமான தோழிகளை மட்டுமல்ல, இருக்கக்கூடிய அனைத்து பெண்களையும் எழுப்ப வேண்டும். அனைவரும் கிருஷ்ண அனுபவத்தை பெற வேண்டும். அனைவரும் கிருஷ்ணரை வணங்கி பறையை பரிசாக பெற்று நற்கதி அடைய வேண்டும். அதனால் ஒவ்வொரு தோழியாக ஆண்டாள் எழுப்பி கொண்டு வராங்க. இதில் ஒவ்வொரு தோழியும் ஒவ்வொரு வகையாக இருக்காங்க. இன்று பார்த்த தோழி மிகவும் சாமர்த்தியசாலி. அதனாலேயே அவர் ஆண்டாள் தாயார் சொன்ன நிகழ்வுகளை வர்ணனை போல திரும்பவும் பேசிவிட்டார். பிறகென்ன சொன்னதற்கு மறுவார்த்தை உண்டா? கண்டிப்பாக தோழி எழுந்து நமது கிருஷ்ணரை வணங்க சென்று விட்டார்கள் அல்லவா? ஓம் நமோ நாராயணாய. தாயார் திருவடிகளே சரணம். கிருஷ்ணா சரணம். ஆண்டாள்.